ஒரு காதலையோ ஒரு அன்பையோ நம்ம இன்னொருத்தர் மேல வச்சிருக்கிற ஒரு பிரியத்தை அவங்களுக்கு வெளிக்காட்டுறதுக்கு வந்து எல்லாருமே கையாளுற ஒரு யுக்தியா வந்து பெரும்பாலான இடங்கள்ல இந்த கவிதைகள் தான் இருந்திருக்கு. அந்த வகையில தான் நம்ம எல்லாருமே ஒரு கவிதை, ஒரு நம்மளுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு, இப்படியான விஷயங்கள் எல்லாம் தெரிவு செய்வோம் நம்மளுடைய காதலை நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு வெளிக்காட்டுறதுக்கு. அந்த மாதிரி தான் மனுஷ்யபுத்திரன் எப்பவுமே தன்னுடைய காதலை தன்னுடைய காதலிகளுக்கு வெளி வெளிக்காட்டுறதுக்காக இந்த கவிதைகளை கையாள்வார். அந்த வகையில வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு தன்னுடைய காதலி தன்னை எவ்வளவு நேசிக்கிறாங்கன்ட்டு. ஆனாலும் அவங்க இன்னுமே அந்த காதலை வெளிப்படுத்தலை அப்படின்ற நேரம் அவங்களுக்கு ஒரு அன்பாக வார்ன் பண்ற மாதிரி, நீ எப்படியாவது உண்ட அன்பை வெளி வெளிப்படுத்திடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பாக வார்ன் பண்ற மாதிரி இந்த கவிதை இருக்கு. நிறைய கவிதைகள் மனுஷபுத்திரன் நான் படிப்பேன். அதுல வந்து ரொம்பவே எனக்கு இதயத்தோட நெருக்கமான கவிதைகளை உங்களோட பகிர்ந்து கொள்வேன். அந்த வகையில தான் இந்த கவிதையும் இன்றைக்கு உங்களுக்கு படிச்சு காட்டலாம் அப்படின்னு இருக்கிறேன். உனக்கு என்மேல் ஒரு துளி பிரியம் இருக்குமெனில் அதை ஒத்தி வைக்காதே, அதை இப்போதே இந்த இரவிலேயே அழித்துவிடு. இன்றுதான் நான் அப்படி ஒரு வெறுமையை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு துணியைப் போல நைந்து கொண்டிருக்கிறேன். ஒரு கொடியைப் போல துவண்டிருக்கிறேன். நாளை வரை உன் பிரியத்தை ஒத்தி வைக்காதே, நாளை வரை உன் பிரியத்தை ஒத்தி வைக்காதே. அதனால் ஒரு பயனும் இல்லை. தூங்கி எழுந்ததும் நான் இயல்புக்கு திரும்பி விடுவேன். என்னால் வெறுப்பின் முகங்களை நினைக்க முடியவில்லை, என்னால் வெறுப்பின் முகங்களை நினைக்க முடியவில்லை. நீ அவற்றை மறக்கச் செய். இந்த இரவில் தான் ஒரு பிரியத்தை அதன் உண்மையான மதிப்பை விடவும் அதிகமாகவே உணர்ந்து கொள்வேன். இந்த இரவில் தான் ஒரு பிரியத்தை அதன் உண்மையான மதிப்பை விடவும் அதிகமாகவே உணர்ந்து கொள்வேன். அதனால நீ என் மேல வச்சிருக்கிற அந்த காதலை இந்த இரவுக்குள்ள என்னட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு மனுஷ்யபுத்திரன் ஒரு அழகான கவிதையை தந்திருக்கிறார்.